ஒரு வசனம் சொல்கிறேன், அதை வாசிங்க. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். இந்த வசனத்தில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் வந்து தேவனோட முதலாவது ஃபஸ்ட்டு நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய நீதி, அவருடைய நீதியையும் நீங்கள் பின்பற்றணும், கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து நாம் yaarukku muthalidam கொடுக்கிறோம், அதுதான் தலைப்பு. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போ வார்த்தைகளை சொல்ல போகிறேன். முதலாவது இப்போ நிறைய வாலிபர்கள் வந்து ஃபோனுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க, சினிமாவுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸும் கூட சுத்தத்துக்கு முதலிடம் கொடுக்குறாங்க, உலக ஆசைகளுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய உலக காரியங்களுக்கு தான் முதலிடம் கொடுக்குறாங்க. நம்ம தேவன் நம்மளை படைச்சது எதுக்கு? அவரை நம்ம ஆராதிக்கணுன்றதுக்காக தான் தேவன் நம்மளை படைச்சிருக்காரு. அப்போது நம்ம தேவனுக்கு முதலிடம் கொடுக்காம நம்மளுடைய யோசனைகள், சிந்தனைகள், நம்மளுடைய செயல்கள் எல்லாமே உலகத்தை சார்ந்து இருக்கும்போது அவர் எப்படி நம்மளுக்கு தேவையானது செய்வார், எப்படி நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை அவர் தருவார்? சபைக்கு வர சொன்னால் வரமாட்டோம். ஆனால் அந்த டைமில் இப்போ இங்கே ஜபம் நடக்குதுப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா கூட நம்ம இல்லை வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறோம். அப்போது நம்ம தேவனுக்கு முதலிடம் நம்ம கொடுக்கணும். தேவனுக்கு முதலிடம் கொடுக்கலன்னா நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் நடக்காது, வாழ்க்கையில் நல்லது நடக்காது, நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவுமே மாறாது, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள் எதுவுமே மாறாது. அப்போது இது நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் நம்மளை சுற்றி நடக்க வேண்டிய எல்லாமே நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு தேவனுக்கு நீங்கள் முதலிடம் கொடுக்கணும். நம்ம வந்து தேவனுக்கு முதலிடம் கொடுக்க கொடுக்க தான் தேவனுக்கும் நம்ம மேலே பிரியம் உண்டாகும். ஆனால் நிறைய வாலிபர்கள் உலக காரியத்துக்கு முதலிடம் கொடுக்கறதுனால அவங்களுடைய வாழ்க்கை வந்து வழி மாறி போகுது. அவங்க பண ஆசை வந்துடுது, அதுக்காக தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால காசுக்காக என்ன வேணாலும் செய்யலான்ற அளவுக்கு போகிறாங்க. நிறைய பேர் கொலை பண்ணுறாங்க, கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. அந்த கேஸ் எடுக்கிறதுல எங்கள் பெருமைன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன? தேவனுக்கு முதலிடம் கொடுக்காம இருக்கிறாங்க. தேவனை பற்றி தெரியாதவங்க கொடுக்காம இருந்தாலும் அவங்க நம்ம பார்த்து பேசி அவங்க தேவனுக்கிட்ட நம்ம வர வைக்கலாம், சபைக்கு வர வைக்கலாம். ஆனால் சபைக்கு வர்றவங்களே நிறைய வாலிபர் வந்து தேவனுக்கு முதலிடம் கொடுக்கறது இல்லை. அப்போது நம்ம தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது, நம்ம கரெக்டாக வரும்போது நம்மளை பார்க்குறவங்க வந்து இவன் போறானேன்னு சொல்லிட்டு அப்படி தோணும் அவங்களுக்கு. ஆனால் நம்மளே அந்த பசங்க கூட சேர்ந்துக்கின்னு நம்ம சர்ச்சுக்கு போகாமல் தேவனுக்கு முதலிடம் கொடுக்காம நம்ம வெளியில சுற்றிட்டு இருக்கும்போது அப்போ எப்படி இருக்கும்? நம்மளுக்கும் நம்மளுடைய தேவன் தான் அங்கே வந்து ஏசப்பா தான் அங்கே வந்து அசிங்கப்படுற மாதிரி இருக்குல்ல அது. நம்ம வந்து நிறைய வாலிபர்கள் வந்து சபைக்கு வர மாட்டுறாங்க, தேவனுக்கு முதலிடம் கொடுக்க மாட்டுறாங்க, நிறைய பாவ காரியத்துக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய கிறிஸ்டியானிட்டிக்கு அது ஒரு அவமானமாகுது. சில டைமில் நம்ம வந்து சர்ச்சுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுறோம், ஆனால் நம்ம வந்து போகிறதில்ல. அதை மற்ற கூட இருக்கிற பசங்களும் பார்ப்பாங்க. அவங்க பார்க்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க? அந்த நீங்கள் தான் யோசிக்கணும். அப்போது நம்ம தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். தேவனும் அதனால ரொம்ப வருத்தப்படுவார். நம்ம இந்த பையனை நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோமே, இந்த மகளை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாள் வரைக்கும் நம்ம பாதுகாத்துருக்கோமே, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம வழி நடத்திருக்கோமே, அவங்க ஏன் நம்மளுக்கு நம்ம முதலிடம் கொடுக்க மாட்டுறாங்க, நம்மளுக்கு எந்த விஷயத்துல நம்ம ஃபஸ்ட்டு நிப்பாட்ட மாட்டுறாங்களே, சபைக்கு ஒழுங்காக வர மாட்டுறாங்களே, சபைக்கு வர டைம்ல இவங்க வெளியில் போகிறேன்றாங்களே, வேலைக்கு போகிறேன்றாங்களே. அப்போ இருக்கும்போது தேவனுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏசப்பாவுக்கு. அப்போ நம்மளுக்கு அவருக்கு எந்த நம்ம ஜெபிச்சா கூட நம்ம அந்த டைமில் நமக்கு தேவைக்காக நம்ம ஜெபிக்கிறோம், ஆனாலும் அந்த ஜெபத்துக்கு பதில் வந்து தேவன் கொடுக்க மாட்டார். ஏசப்பா நம்மளுக்கு அந்த பதிலை கொடுக்க மாட்டார். நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும்னா, நம்ம குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கணும்னா, மாற்றம் நடக்கணும்னா தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாமே கிடைக்கும். நம்ம வந்து நிறைய விஷயத்தில் வந்து நம்ம தேவனுக்கு முதலிடம் கொடுக்கறது இல்லை. அந்த தாவீது வந்து அவருடைய வாலிப வயசுல தான் இந்த கோலியாத்துன்றதை வீழ்த்துறாரு. அதுக்கு காரணம் என்ன? தேவனுக்கு அவர் முதலிடம் கொடுத்து அந்த வாலிப வயசுல ஏசப்பாவை தேடுறாரு. அவரு ஏசப்பா மேல நம்பிக்கை வைக்கிறாரு. அப்பதான் அவருக்கு அந்த ஜெயம் கிடைக்குது. நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னா தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். நம்ம மற்ற விஷயத்துக்கு முதலிடம் கொடுக்கும்போது நம்மளுக்கு பலன் கிடைக்காது. இதுவே நம்ம தேவன்கிட்ட, நம்ம ஏசப்பா கிட்ட ஏசப்பா வச்சு நம்ம முதலிடம் வைக்கும் போது எந்த ஒரு காரியம் செஞ்சாலும், இல்லை ஒரு எந்த ஒரு வேலைக்கு போகும்போது, இல்லை எந்த ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நம்ம செய்யும் போது அந்த விஷயம் நம்மளுக்கு ஆசீர்வதிக்கப்படும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சபைக்கே வரதில்லை, இது எங்கே நான் ஜெபம் பண்ணுறதுனா அப்படின்னாலாம் இல்லை. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் தேவன்கிட்ட ஏசப்பா கிட்ட நீங்கள் ஜெபிக்கணும். ஏசப்பா இதை நான் பண்ணுறேன்ப்பா, இந்த மாதிரி நான் வெளியில் வேலைக்கு போகிறேன், என்னை போகும்போது பாதுகாத்து கொள்ளுங்க, வேலை ஆசீர்வாதமாக கிடைக்கணும், எனக்கு நல்லபடியாக இருக்கணும், நான் போயிட்டு வரணும், இந்த வேலை எனக்கு ஆசீர்வாதமாக கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும்போது ஏசப்பாவுக்கும் நம்ம மேலே ஒரு பிரியம் வரும். நம்மளுக்கும் தேவன் அந்த நம்ம போகிற காரியத்தை வந்து ஆசீர்வதிப்பார். அப்போது நம்ம எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தேவனுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல நம்ம கொடுத்தாவே போதும், உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறிடும், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும். ஏசப்பா வந்து நீ வெள்ளையா இருக்கிற கருப்பாக இருக்கிற அப்படின்னெல்லாம் பார்த்து ஆசீர்வாதத்தை தரமாட்டாரு. நீ அவருக்கு உண்மையாக இருக்கிறியா, அவருக்கு ஏற்றவனா பிரியமானவனா இருக்கிறியா? அவருடைய வழியில நீ நடக்கிறியா? அவருடைய நீதியை நீ கை கொள்றியா? இப்படி பண்ணாவே போதும். ஏசப்பா உங்களுக்கு நீ கேட்காத ஆசீர்வாதங்களை நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களை பெரிய இடத்துல போய் நிப்பாட்டுவார். நீங்கள் உங்களுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னு நல்லா இல்லை, உங்களுடைய தோற்றம் சரியில்லைன்றது பிரச்சனை இல்லை. நீங்கள் தேவனுக்கு பிரியமா அவருடைய வசனத்தை நீங்கள் கை கொண்டு அவருடைய வேதத்தின்படி நீங்கள் நடந்தாலே போதும். தேவன் உங்களை வந்து முற்றிலுமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் கேட்காதது எல்லாத்தையுமே தருவார். அதுக்கு காரணம் முதலாவது நீங்கள் வேதத்தை கை கொள்ளணும், தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். தானியேல் கூட எடுத்துக்கோங்க, அவர் வந்து 3 வேளையும் ஜெபம் பண்ணுவார். அவருக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வரும்போதும் அவர் வந்து ஏசப்பாவை ஜெபிக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது கூட அவர் வந்து ஜெபிக்கிறாரு. தேவனுக்கு தான் முதலிடம் கொடுக்குறாரு. அவர் சிங்கக்கெபியில போடுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் அவர் அதை பற்றி பயப்படல. அப்போ கூட அவர் தேவனுக்கு ஏசப்பா இருந்தால் ஜெபிக்கிறாரு. ஆனால் சிங்கக்கெபியில போடுறாங்க, அவர் அதை கண்டுபிடிச்சிட்டு. ஆனாலும் அவர் செஞ்ச ஜபத்தை ஏசப்பாவுக்கும் பதில் கொடுக்குறாரு, ஏசப்பாவும் காப்பாற்றுறாரு, ஏசப்பாவும் விடலை. சிங்கக்கெபிலையும் தானியேலை வந்து காப்பாற்றுறாரு. சாத்ராக் மேஷாக் ஆபத்தையும் ஏசப்பா காப்பாற்றுறாரு அக்னி சூளையில போடும் போது கூட. இந்த மாதிரி வேதத்துல எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். நீங்கள் நிறைய பேர் ஃபோனுக்கு முதலிடம் கொடுக்குற அளவுக்கு ஜெபிக்கிறது இல்லை. அத்தனை ஹவர் ஃபோன் பண்ணுறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ணுறது இல்லை. 5 நிமிஷம் கடமைக்காக கூட நீங்கள் பண்ணுறது இல்லை ஒரு சில பேர். அப்போது தேவன் எப்படி உங்கள் மேலே பிரியப்படுவார், எப்படி உங்களை ஆசீர்வதிப்பார்? அப்போ நீங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க கொடுக்க தான் உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறும், உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். நம்ம குறிப்பாக இந்த வாலிப வயசில் நம்ம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த வழி தான் நம்மளை தொடரும். நம்ம வந்து சபைக்கு வர வழி, பரிசுத்தமான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம அந்த வழியை தேர்ந்தெடுக்கும் போது தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பூமியில் நம்ம சேர்த்து வைக்கிறது ஒன்றுமே நம்மளுக்கு கிடைக்க போகிறது இல்லை. சாகும் போது எல்லாரும் ஒன்றும் நம்ம தான் போக போகிறோம். ஆனால் நம்ம பரலோகத்தில் நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நம்மளுடைய சொத்து. அதுதான் இந்த உலகத்தில் நம்ம பணம் காசு எதுவுமே முக்கியம் இல்லை, நம்ம பரலோகத்தில் சேர்த்து வைக்கிறது தான். அப்போ நம்ம தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும் போது தான் அவர் நம்மளை பூமியிலேயே ஆசீர்வதிப்பார், நம்ம பரலோகத்துக்கும் போக முடியும். நம்ம இந்த பூமியில நினைச்சு வாழறதுக்கு காசு இருந்தாலும் தேவனுடைய கிருபை இருக்கணும். அவருடைய கிருபை நம்மளுக்கு இருக்கணும்னா தேவனுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும். நீங்கள் எந்த சைடு நீங்கள் போனாலும், நீங்கள் எப்படி நீங்கள் எந்த பாவத்துக்கு போனாலும் எங்கே போனாலும் கடைசியில் நீங்கள் கஷ்டப்பட்டு அடி வாங்கி சர்ச்சுக்கு தான் வரணும். நீங்கள் எந்த பாவத்தில் போனாலும் எந்த வழியில் போனாலும் தேவனை விட்டு பின்மாறி போனாலும் நீங்கள் எங்கே சுற்றினாலும் சர்ச்சுக்கு தான் வரணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கலாம், ஆனால் நீங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஏசப்பா ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் முதலிடம் கொடுக்க கொடுக்க சபையை நீங்களாக வந்து சாட்சி சொல்லுவீங்க, நான் முன்னாடி இந்த மாதிரி இருந்தேன், நான் தேவனுக்கு முதலிடம் கொடுத்து நான் ஜெபிச்சு எனக்கு ஏசப்பா இந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு காரணம் நான் தேவனுக்கு முதலிடம் கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சாட்சி சொல்லுவீங்க. அப்போது நீங்கள் ஒரு வாட்டி தேவனுக்கு முதலிடம் கொடுத்து பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை தருவார். தேவனுக்கு முதலிடம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், நம்மளுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறும், நம்ம சரீரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நேற்று வரைக்கும் எப்படி இருந்தா இன்னைக்கு இப்படி ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போது நம்ம தலை குனிஞ்ச இடத்துல ஏசப்பா நம்ம தலையை நிமிர செய்வார். அப்போ நம்ம தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும்.